Vikramadhithan kathaigal. மறுநாள் காலையில bhojarajan சிம்மாசனத்துல ஏறி அமர முயன்றப்போ இருபத்தி நான்காவது படிக்கு காவலாக இருந்த மனோரஞ்சிதவல்லி என்னும் பதுமை புதிய கதை ஒன்று சொல்லத் தொடங்குச்சு. நீதி நெறி வழுவாது vikramadithan அரசாட்சி நடத்தி வந்தான். வழக்கம் போலவே அந்த வருடமும் சித்திரை மாதத்துல வசந்த காலம் வந்தது. அந்த விழாவை கொண்டாட அரசன் பிரமாதமான ஏற்பாடுகளை செய்தான். அரச குடும்பத்தினர் உல்லாசமா பொழுத கழிக்கிறதுக்காக உத்தியான வனம் ஒன்று உண்டு. அந்த வனத்துக்கு தன் அந்தப்புற மாதர்களை அழைச்சிக்கிட்டு போனான். அந்த வனத்துல மாமரங்கள் மகரந்தம் நிறைந்த பூங்கொத்துகளை இடைவிடாம உதிர்த்துக்கிட்டு இருந்தது. அவை அசைந்து ஆடும்போது உண்டாகும் ஓசை அவைகளை சுற்றி திரியும் தேனீக்களின் பேடுகள் இசைக்கும் ரீங்காரத்துக்கு பதில் கூறுவது போல தோணுச்சு. தேனினும் இனிய குரல்ல குயில்கள் கூவி அழைப்பதற்கு கட்டியம் கூறுவது போல தோணுச்சு. இவைகள் சித்திரை பிறந்துட்டதையும் வசந்தம் வந்துட்டதையும் எல்லா திக்குகளுக்கும் தெரியும்படி செய்தன. இன்னும் சந்தன மரங்கள் நிறைந்த வனங்கள்ல இருந்து வீசும் தென்றல் அந்த மகரந்த பொடிகளை கவர்ந்து வாரி இறைத்து வனம் முழுவதும் நிரப்பிடுச்சு. மாமரங்களின் மெல்லிய கொம்புகள் மதம் பிடித்து அலையும் தேனீக்களின் இறக்கைகளால் அசைப்புண்டு ஆடி எங்கும் இன்பத்தை பரப்பின. இவ்வளவு கோலாகலமாக இருக்கும் அந்த சிங்கார வனத்துல கணக்கற்ற விதமான மரங்கள் வளர்ந்திருந்தன. பழ மரங்கள்ல இலைகளுக்கு இடையில கொத்து கொத்தா பழங்கள் தொங்கிக்கிட்டு இருந்தன. அவைகளின் பாரத்தை தாங்க முடியாம கிளைகள் வளைந்து கொடுத்தன. புஷ்ப செடிகள் ஒரு புறம் பூத்து குலுங்கி வனம் முழுவதிலும் நறுமணத்தை வீசின. கண்ணை கவரும் பசுமையான கொடிகள் விதவிதமான நிறங்களில் சிறியதும் பெரியதுமான பூக்களுடன் அழகாக படர்ந்திருந்தன. இவைகளின் நடுவே சந்திரகாந்த கற்களால் கட்டப்பட்ட அழகிய மாளிகை ஒன்று இருந்தது. மாளிகையின் சுவர்கள்ல பச்சை, மரகதம் முதலிய கற்கள் புதைக்கப்பட்டிருந்தது. மாளிகை முழுவதும் ஒரே சுகந்தமா இருந்தது. வாசனை திரவியங்களின் மணம் மாளிகை முழுவதும் கமகமன்னு பரவி கிடந்தது. மாளிகையை சுற்றிலும் உள்ளத்தை கவரும் அழகிய பூச்செடிகள் கொத்து கொத்தாக புஷ்பங்களுடன் காற்றில அசைந்தாடிக்கிட்டு இருந்தது. விக்ரமன் தன்னுடைய சௌந்தரியவதிகளான மனைவியர்களுடன் இந்த மாளிகையில வசந்த விழாவை கொண்டாடினான். அரசனே கலந்துட்டா கேளிக்கைகளுக்கு கேட்கணுமா என்ன? அந்த வனத்துக்கு அடுத்தாற் போல சண்டிகையின் கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயில்ல வெகு காலமா பிரம்மச்சாரி ஒருத்தன் தேவிய வழிபட்டு வந்தான். நாள் முழுவதும் அவளுக்கு சேவை செய்யறதிலேயே கழித்து வந்தான். வசந்த விழாவை கொண்டாட vikramadithan சிங்கார வனத்திற்கு வந்திருக்கும் செய்தி அவனுடைய காதுகளுக்கு எட்டுச்சு. அப்போ அவன் உள்ளத்துல பின்வருமாறு எண்ணம் தோன்றுச்சு. ஒருவித பயனுமின்றி நாம் தவத்தை மேற்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து வருகிறோம். சுகம் என்பதையே கனவிலும் ருசி பார்த்ததில்லை. இறந்த பிறகு தவத்தின் பலனை அனுபவிப்பதற்காக உயிரோடு இருக்கும் வரையில் ஒருவனுடைய வாழ்க்கையை ஒரு சுகமும் இன்றி வருத்தி கொள்வதில் என்ன இருக்கிறது? உலக வாழ்க்கையின் இன்பத்தில் துன்பமும் கலந்து கிடப்பதாகவும், ஆகவேதான் உலக வாழ்க்கையை அறிவாளிகள் வெறுக்க வேண்டும் என்றும் சொல்லுகிறார்கள். இது ஒரு முட்டாளின் கருத்தே ஆகும். போகங்களை அனுபவிப்பதால் ஆடவனுக்கு ஏற்படும் இன்பத்தோடு துன்பமும் கலந்திருப்பதால் அந்த போகானுபவத்தை அவன் துறக்க வேண்டும். இவ்விதம் சொல்வது முட்டாளின் வார்த்தையே. யார்தான் தன்னுடைய நன்மைக்காக என்று சுவை நிரம்பிய அரிசியை அதனுடன் உமி போன்ற கஷ்டங்கள் கலந்திருக்கின்றன என்று ஒதுக்கி தள்ளுவார்கள்? ஆகவே பெண்களுடன் கூடி கழித்து இவ்வுலகில் உத்தமமான இல்வாழ்க்கையின் இன்பத்தை அளிப்பதான சந்தோஷமாகிய பெண்களை எப்பாடுபட்டாகிலும் ஒருவன் அடைய வேண்டும். இந்த சாரமற்ற உலகிலே எல்லா பொருள்களையும் விட மான்விழியாளான பெண்ணே மேலானவள் அன்றோ? அவளுக்காகத்தான் மனிதர்கள் செல்வத்தை தேடுகிறார்கள். அவள் இல்லாமல் செல்வத்தினால் யாது பிரயோஜனம்? அழிவுறக்கூடிய இவ்வுலகிலே அழகிய சிறுத்த இடையுடைய பெண்ணே மேலானவள். அதனால்தான் பரமசிவனும் தன்னுடைய அன்புக்குரியாளை மடியில் வைத்து கொண்டிருக்கிறார் போலும். இப்போது விக்ரமாதித்தராஜன் இங்கே வந்திருக்கிறான். அவனிடம் சென்று ஓர் ஊரை யாசித்து யாராவது ஒரு பெண்ணை பார்த்து மணந்து கொண்டு இவ்வுலக வாழ்க்கையின் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். அப்போதுதான் நமது வாழ்க்கையும் பயனற்றதாக போகாது. இவ்விதமா மனசுல தோன்றினதும் பிரம்மச்சாரியானவன் எழுந்திருந்து அரசனை பார்க்க அவன் தங்கியிருந்த சிங்காரவனத்துக்கு போனான். அவனை கண்டதும் அரசன் ஆச்சரியத்தோட, தாங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும்னு வினயமா கேட்டான். துர்க்கையின் கடைக்கண் பார்வை உங்களை எப்போதும் காப்பாற்றட்டும். வில்லின் நான்கயிற்றை பிடித்து இழுப்பதற்காக கை விரல்களை தயாராக வைத்திருக்கும் போது அந்த விரல் நகங்களிலிருந்து வீசும் ஒளி அவள் காதில் அணிந்திருக்கும் இலை தளிர்களோடு கூடிய மலர் மாலையை வண்டுகள் சுற்றி வருவது போன்ற ஒரு பிரமையை கொடுக்கும் கடைக்கண் பார்வை உங்களை காப்பாற்றட்டும்னு அரசனை ஆசீர்வதிச்சான் பிரம்மச்சாரி. ஐயா, தாங்கள் இந்த பீடத்தில் அமருங்கள். தாங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? அடியேன் என்ன செய்ய வேண்டும்னு அவனை வரவேற்று உபசரிச்சான் விக்ரமாதித்தன். வேந்தே, இந்த பிரதேசத்திலேயே உன் சிங்கார வனத்திற்கு அருகிலேயே தன் இருப்பிடத்தை கொண்டிருக்கும் உலகமாதா சண்டிகையை வழிபட்டு வருகிறேன். தேவியின் வழிபாட்டை தொடங்கி அநேக ஆண்டுகள் சென்றுவிட்டன. நானும் ஒரு பிரம்மச்சாரி. நேற்று பின்னிரவிலே தேவி சண்டிகை என் கனவிலே தோன்றினாள். ஏ பிரம்மச்சாரி, இத்தனை காலமாக எத்தனையோ கடும் கஷ்டத்துக்குள்ளாகியும் நீ என் வழிபாட்டை தடங்கலின்றி நிறைவேற்றி வருகிறாய். உன் சேவையினால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தவளாயிருக்கிறேன். நீ இனி பிரம்மச்சரியத்தை விட்டொழித்து விடு. இல்லறத்தில் ஈடுபட்டு ஒரு மகனை அடைவாயாக. அதற்கு பிறகுதான் நீ வீடு பேற்றை, அதாவது மோட்சத்தை அடையும் மார்க்கத்தில் ஈடுபடலாம். இல்லையேல் உனக்கு பரத்தில் இடம் இல்லை. ஒருவன் மூன்று கடன்களை தீர்த்து கொண்ட பிறகே வீடு பேற்றில் மனதை ஈடுபடுத்த வேண்டும். அன்றி அவைகளை நிறைவேற்றாமல் வீடு பேற்றில் மனதை ஈடுபடுத்துவானேயாகில் அவன் நரகத்துக்கே போவான். அந்தணனாக பிறந்தவன் தேவர், ரிஷி, பிதிர் ஆகியோர்களுக்கு பட்டுள்ள கடன்களே மூன்று கடன்கள். வேதங்களை அத்தியாயனம் செய்வது ரிஷிகளிடம் பட்டுள்ள கடன், யாகம் செய்வது தேவர்களிடம் பெற்றுள்ள கடன், மூன்றாவதாக பிதிர்களாகிய முன்னோர்களிடம் பட்டுள்ள கடனே பிள்ளை பேற்றை அடைவது. இவ்விதம் சொல்லப்பட்டிருக்கிறது உனக்கு தெரியாதா? ஏன் இவ்விதம் உன் தவத்தையும் காலத்தையும் வீணடித்துக் கொள்கிறாய்? பிரம்மச்சாரியாக இருப்பவன் இல்லறத்தில் புக வேண்டும். இல்லறத்தில் இறங்கிய சிறிது காலத்துக்கு பிறகே வானப்பிரஸ்தாசிரமத்தில் புக வேண்டும். அப்புறமே துறவியாதல். மேலும் விக்ரமனிடம் நான் கனவிலே சொல்லியிருக்கிறேன், உன்னுடைய மனோரதத்தை அவன் நிறைவேற்றி வைப்பான், அவனை போய் பார் என்று தேவி எனக்கு உத்தரவிட்டாள். அரசே, அதன் மீதுதான் நான் உங்களை காண இங்கு வந்துள்ளேன்னு சொன்னான். பிரம்மச்சாரியோடைய வார்த்தைகளை கேட்ட விக்ரமாதித்தனின் ஆச்சரியம் பன்மடங்கு அதிகரிச்சது. அவனோட கனவுல தேவி தோன்றி அந்த மாதிரி எதுவும் உத்தரவிடல. பிரம்மச்சாரி பொய் சொல்றாங்கிறது அவனுக்கு தெளிவா புரிஞ்சுது. தேவியோ நம் கனவில் தோன்றவில்லை, இந்த மனிதன் பொய் சொல்லுகிறான் என்பதில் சந்தேகமில்லை. சொல்லிவிட்டுத்தான் போகட்டுமே, அதனால் நமக்கென்ன குறை நேர்ந்து விடப் போகிறது? தற்சமயம் அவனுக்கு தேவை ஏற்பட்டிருக்கிறது. நம்மிடம் நேரில் யாசிப்பதற்கு வெட்கப்பட்டு கொண்டு இவ்விதம் பொய் சொல்லுகிறான் போலும். என் குடிமக்களில் இவனும் ஒருவனே. எல்லோரையும் திருப்தி செய்வது போல இவனுடைய மனோரதத்தையும் நிறைவேற்றி வைக்க வேண்டியதுதானே என் கடமை. யாசிப்பவனுக்கு பொருளை கொடுத்து உதவுவதும், யாரும் கவனிப்பாரன்றி அனாதரவாக கிடக்கும் சிலைக்கு உரிய பூஜைகளை செய்வதும், தன்னை அண்டியவர்களை எப்போதும் காப்பாற்றுவதும் ஆகிய காரியங்களை எந்த ஒரு அரசன் செய்து வருகிறானோ அவனுக்கு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரியா Vikramadithan தன் மனசுக்குள்ள யோசிச்சு பிரம்மச்சாரியோடைய இச்சையை பூர்த்தி செய்வதே தன் கடமைங்கிற முடிவுக்கு வந்தான். உடனே புதிய நகரம் ஒன்றை நிர்மாணிச்சான். சண்டிகாபுரம் என்று பெயரிட்ட அந்த நகரத்துக்கு பிரம்மச்சாரிய அரசனா முடிசூட்டினான். அத்தோட நின்னுடல, அவனோட சேவைக்காக நூறு அழகிய பெண்களையும் ஐம்பது யானைகளையும் ஐம்பது குதிரைகளையும் நாற்பது ரதங்களையும் ஐயாயிரம் வேலைக்காரர்களையும் பரிசா கொடுத்து கௌரவிச்சான். அந்த பிரம்மச்சாரியும் தன்னுடைய மனோரதம் நிறைவேறிய மகிழ்ச்சியோட அரசனை பலவாறு வாழ்த்தினான். இவ்வாறாக பதுமை கதை சொல்லி முடிச்சதும் பொழுதும் அஸ்தமிச்சது. போஜராஜனும் அந்த புறத்துக்கு திரும்பி போனான். இனி அடுத்த பதுமை என்ன கதை சொல்ல போகுதுன்னு நம்ம அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.